திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி திருவிழாவின் மூன்றாம் நாளான நேற்றைய தினம் சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளி சுவாமி ஜெயந்திநாதரை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி நேற்றைய தினம் அதிகாலை மூன்று மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு முதலில் விஸ்வரூப தரிசனமும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வயானை அம்பாள்களுடன் யாகசாலை மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து யாகசாலை பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வயானை சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை நடைபெற உள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.